ராணிப்பேட்டை பக்கம் அரக்கோணம் பகுதியில திமுக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வ செயல். இவர் தனக்கு ஆல்ரெடி கல்யாணமானதை மறைச்சு ரெண்டாவதா கல்லூரி மாணவி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்காங்க. அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சு தன்னுடைய திமுக நிர்வாகிகளுக்கு இரையாக்க முயற்சி பண்ணிருக்காரு. இந்த பொண்ணு அதுக்கு மறுத்தனால அந்த பொண்ணை துன்புறுத்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பொண்ணால இதெல்லாம் பொறுக்க முடியாம நியர்பைல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை இது என்னோட லிமிட்ல வராது, சோ என்னால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிருக்காங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய மகளிர் காவல் நிலையம்ல இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. காவல் ஆய்வாளர் இல்லாத காரணத்தினால நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அங்கேயும் இழுத்தடிச்சிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வேற வழி இல்லாம எஸ்பி ஆபீஸ்க்கும் டிஎஸ்பி ஆபீஸ்க்கும் நடையா நடந்திருக்காங்க. எங்க போயும் தனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு வருத்தத்துல இருந்த போதுதான் பத்திரிகையாளர்கள் இந்த செய்தியை சமூக ஊடகங்களை பரப்பியிருக்காங்க. இந்த செய்தி சமூக ஊடகங்களை வந்ததுக்கு பிறகுதான் மகளிர் காவல் நிலையத்துல இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு இப்போ நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது. இதெல்லாம் பார்க்கும்போது stalin மாடல் ஆட்சியில பெண்கள் பாதுகாப்பாதான் இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு மேடையிலும் அவர் சொல்றாரு. ஆனா பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதே திமுக நிர்வாகிகளாலதான் அப்படின்றத ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பத்திரிகையிலும் ஒவ்வொரு குற்றங்களா வந்துகிட்டுதான் இருக்கு.